uranium என்ன செய்யும்? ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதலுக்கு முக்கிய காரணமே இதுதான். ஈரான் மீது இஸ்ரேல் அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு முக்கிய காரணம் uranium தான். யுரேனியத்தை அதிக அளவு ஈரான் செறிவூட்டுகிறது என்பதுதான் பஞ்சாயத்து. அப்படி என்ன இருக்கிறது இந்த யுரேனியத்தில் என்கின்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அது குறித்து விரிவாக நாம் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். uranium என்பது அணு மின் நிலையங்களின் அணு ஆயுதங்களில் எரிபொருளாக பயன்படுத்தப்படும் ஒரு கன உலோகமாகும். இது இரும்பு நிலக்கரி போன்று பூமியில் இயற்கையாகவே காணப்படுகிறது. யுரேனியத்தில் இரண்டு முக்கிய வகைகள் உள்ளன. முதல் வகையான இயற்கை uranium சுமார் 99.3% என எந்த அணுசக்தி செயல்பாடுகளுக்கும் இது பயனுள்ளதாக இருப்பதில்லை. இதை வைத்துக்கொண்டு அணு ஆயுதத்தையோ இதர அணு செயல்பாடுகளையோ மேற்கொள்ளவும் முடியாது. இரண்டாவது வகை uranium வெறும் 0.7% மட்டுமே கிடைக்கிறது. இது அணுசக்தி குண்டுகளுக்கு தேவையான வகையாகும். ஏனெனில் இது ஆற்றலை எளிதாக வெளியிட முடியும். ஆனாலும் இதை அப்படியே பயன்படுத்த முடியாது. அணுகுண்டுகளுக்கு இது சுமார் 90% செறிவூட்ட வேண்டும். uranium ஆக்சைடு மற்றும் uranium ஹெக்ஸாஃப்ளூரைடு ஆக மாற்றப்படுகிறது. இது ஒரு வாயு கலவையாகும். பின்னர் அது அதிவேகத்தில் சுழல வைக்கப்படுகிறது. உதாரணத்துக்கு மிக்சியில் போட்டு அரைப்போமே, அந்த மாதிரி தான் இதுவும் செயல்படுகிறது. ஆனால் இந்த செயல்முறையின் போது யுரேனியத்துடன் இந்த வாயு கலக்காது. மாறாக uranium 235 தனியாக பிரித்து வரும். இதைத்தான் செறிவூட்டல் என்று சொல்கிறார்கள். பிரிந்து வரும் யுரேனியத்தை அணுகுண்டுக்கு எரிபொருளாக பயன்படுத்தலாம். மேலும் செறிவூட்டலிலும் நிலைகள் இருக்கிறது. அதாவது குறைந்த அளவுக்கு செறிவூட்டப்பட்ட uranium, அதிக அளவுக்கு செறிவூட்டப்பட்ட uranium, 20% குறைவான செறிவூட்டப்பட்ட uranium அணுமின் நிலையங்களில் மின்சாரம் தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறது. 90% செறிவூட்டப்பட்ட uranium அணு ஆயுதங்களில் பயன்படுத்தப்படுகிறது. uranium செறிவூட்டல் என்பது மிக முக்கியமான தொழில்நுட்பம். கயிறு மேல் நடக்கும் கதைதான் இது. இது செறிவூட்டல் விவகாரம் சர்வதேச கண்காணிப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டது. இப்படியான கண்காணிப்புகள் மூலம் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை அமைதியான பயன்பாட்டிலிருந்து ஆயுத உற்பத்திக்கு திருப்பி விடுவதை தடுக்கிறது. சர்வதேச அணுசக்தி நிறுவனம் தான் IAEA இந்த கண்காணிப்பை மேற்கொள்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.